Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அங்கே தீபன் ரதிக்கு பேசுகிறாங்க, நம்ம இந்த நடனப்பள்ளியில் ஜாலி பண்ணலாம் வைக்கலாம், நம்ம பேசுகிறது யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அங்கே வர சொன்னேன். ஆனால் இங்கேயுமே நம்ம மாஸ்டருக்கு நம்ம மேலே சந்தேகமாகிடுச்சு. அது போக அவங்க மருமக நம்மளை பார்த்து வீட்டில் போய் போட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன தான் நடித்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, இனிமேல் நம்ம அங்கே போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அங்கே போகலைன்னா எப்படி தனியாக சந்தித்து பேசுகிறது பேசுகிறது அப்படிங்கிறாங்க. அங்கே போனாலும் பேச முடியாது, இன்னுமே உன்னையும் என்னையும் கண் வச்சுட்டாங்க, இன்னமும் உன்னையும் என்னையும் தள்ளி தள்ளி தான் வைப்பாங்க, சரி வராது. நான் இன்னொரு பக்கத்தில் யோகா ஒன்று கேட்டு வச்சுருக்கேன், அங்கே வந்து நம்ம மூணு பேர் தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. மூணு பேரா அப்படிங்கிறாங்க. ஆமாம், மாஸ்டரு நீ நான் அப்படிங்கிறாங்க. ஒரு வயசான மாஸ்டர் தான், ஒரு லேடி தான். அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, சொல்லிக் கொடுத்துட்டு நம்மளை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்க போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி எங்கள் அப்பாட்ட எப்படி சொல்கிறது அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாட்ட சொல்லு, எப்பா நான் நடனத்தை ஃபுல்லும் கற்றுக்கிட்டேன், ஆனால் உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட் ஏறின மாதிரி இருக்குது, அதனால் யோகா நான் கற்றுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லு. உங்கள் அப்பா கஞ்சன், ஒன்றா நம்பர் கஞ்சன், அதனால் காசுனா வேண்டாம் அப்படிம்பாரு. ஃப்ரீயாக தான்ப்பா சொல்லித் தராங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, அப்பா ஓகேன்றார், நீ வந்துரு அப்படிங்கிறாங்க. சூப்பர் தான் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி எப்போ நடன ஸ்கூல் போகண்டாமா அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக போகணும், அந்த மாஸ்டரும் அவங்க மருமகளுக்கும் தக்க பாடம் அங்கே கற்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்னத்தையாவது செஞ்சு தாகணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் செய்யலை, உனக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் ஆப்பு என்னமோ நம்ம மாஸ்டருக்கும் அவங்க மருமகளுக்கும் தான் மருமகளுக்கும் தான் அப்படிங்கிறாங்க. என்ன தான் பண்ண போகிற, அதையாவது என்கிட்ட சொல்ல அப்படிங்கிறாங்க. வெயிட் அண்ட் சி, பொறுத்து இருந்து பாருங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேராக நடனப்பள்ளிக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு வழக்கம் போல் நடனப்பள்ளியில் இருக்கிறாங்க. விஜயா வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கிறாங்க. அதை மாதிரி நடனம் ஆடுறாங்க. ஆடி முடித்தோடனே ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. ரெஸ்ட் எடுக்கும்போது நேராக பா பாத்ரூமில் போய் வீடியோ எடுக்கிறாங்க. இப்படி ஒன்றா ஒவ்வொரு பக்கமாக வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே பேக்ரவுண்டில் பேசுகிறாங்க. இப்படி ஒரு நடன பள்ளி வச்சு நடத்துகிறாங்க. நடன பள்ளி வச்சு நடத்துகிறோன்னா அடிப்படை வசதி எதுவுமே இங்கே இல்லை. அதுபோக வந்து ஒரு நடன பள்ளியில் ரெண்டு வாசல் இருக்கும். அங்கே ரெண்டு பின் முன் வாசல் மட்டும்தான் இருக்குது, பின் வாசல் இல்லை. அதுபோக த வந்தவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கவோ வைக்கவோ போதிய குடிநீரோ எதுவுமே இல்லை. சும்மா எடுக்கிறாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு எடுக்கிறாங்க. அந்த நடனப்பள்ளி பேர் இது அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பேசிடுறாங்க. பேசி அவர் ஃப்ரெண்டுகிட்ட அனுப்பி விடுறாரு, இந்த வீடியோவை நீ வைர வைரலாக்கி விட்ரு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறாரு. இது நிறைய பேருக்கு போகுது. இது ஒன்றும் தெரியாத விஜயா வழக்கம் போல் சரி எல்லோரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இங்கே சந்தோஷமாக வெளில வந்துடுறாங்க. வெளியே போய் ரதிக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருக்கேன் பாரு அப்படிங்கிறாங்க. ஏ என்ன நம்ம நடனப்பள்ளி தானே அப்படிங்கிறாங்க. நம்ம முன்னாள் நடனப்பள்ளி, நம்ம நாளிலேருந்து போக போகிறதில்ல, இங்கே நடந்ததெல்லாம் வீடியோ அனுப்பிட்டேன், என் ஃப்ரெண்டு ஃபார்வர்டு பண்ணிட்டான், நம்ம மாஸ்டருக்கும் ஆப்பு வச்சாச்சு, அவன் மருமகளுக்கும் ஆப்பு வச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ பயங்கரமாக வைரலாகி பரவுது. பரவணுன்னு நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நடனப்பள்ளி பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி பண்ணியிருக்காங்க, எந்த வசதியுமே இல்லாமல் எப்படி இவங்க பண்ணலாம் வைக்கலாம், ஆணையாக்கும் பூனையாக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. தெரிவிக்கும் போது இப்படி பள்ளியெல்லாம் வந்து மூடி சீல் வைக்கணும், அது போக வந்து இவனுங்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டில் ஃபைன் போடணும், தண்டனை கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவித்த உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நேராக அங்கே போகிறாங்க. அங்கே வந்து பார்வதி மட்டும் இருக்கிறாங்க அந்த டயத்தில். அப்புறம் வந்துட்டு ஏம்மா வெளில வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வந்து இந்த சம்மனுக்கு நீங்கள் ஆஜராகுங்க அப்படிங்கிறாங்க. இந்த சம்மனுக்கு ஆஜராகணுமா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் நடனப்பள்ளி மேலே வந்து நிறைய புகார் வருது அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் நடத்துகிற நடனப்பள்ளி என் ஃப்ரெண்டு தான் நடத்துகிறா அப்படிங்கிறாங்க. உங் உங்கள் கட்டடத்தை தான் நடக்கு, அவங்களுக்கும் நாங்கள் சம்மன் வீட்டில் போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வீட்டில் போயும் சம்மன் கொடுக்குறாங்க. சம்மன் வாங்கி பார்த்துட்டு இது என்னதுங்க அப்படிங்கிறாங்க. என்னதுங்க நடனப்பள்ளி நடத்துகிறீங்கன்னா போதிய போதிய வசதி பண்ணி கொடுத்துருக்கணும் வர ஸ்டூடெண்ட்டுக்கு, அது போக எதுவுமே இல்லைன்னு சொல்லி புகார் வந்திருக்கு, தகுந்த ஆதாரம் கொடுத்துருக்குறாங்க. அது போக நாங்கள் நைட்டு ஆய்வு பண்ணோம், எல்லாமே அந்த வீடியோவில் இருக்கிறது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. ஒரு நடனப்பள்ளி வச்சுருக்கீங்கன்னா வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்ல, செஞ்சு கொடுக்காம ஏன் பணத்துக்கு ஆசைப்பட்டு வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார் நாங்கள் ஃப்ரீயாக தான் நடத்துகிறோம், நீங்கள் போர்டெல்லாம் பார்க்குறது இல்லையா அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக நடத்துங்க, எப்படி வேணாலும் நடத்துங்க, வசதி இல்லாமல் ஏன் பண்ணீங்க, இது சம்மந்தமாக விசாரிக்கணும், காலையிலே வந்து விசாரணைக்கு வந்து சேருங்க அப்படின்னு விஜயா ரொம்பவே அலறுறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, டே சார் ஏம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டே இந்த மாதிரி வந்து சம்மன் கொடுத்துட்டு போகிறாங்கடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா சம்மன் கொடுத்தா போயிட்டா வந்து ஃபைன் போடுவாங்க, அது போக வந்து தண்டனை பெருசாக வருமா அப்படின்னு பயம் காட்டுறாங்க. டேய் நீ வேறு பயம் காட்டாத அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஏங்க இன்றைக்கி வந்து நடனப்பள்ளியில் யாரோ வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க போல் போதிய வசதி இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால் கம்ப்ளைண்ட் போயிருக்கான், விசாரணைக்கு வர சொல்லுதாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. இதை தான் நான் முதல்லே சொன்னேன், வயசான காலத்தில் சத்தம்னா இரு, அவன் வேலையை மட்டும் பாருன்னு, தேவையில்லாத வேலை பார்க்க இப்போ உனக்கு சம்மன் வந்துட்டு சரி போய் அனுபவி அப்படிங்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்வதி ஃபோன் அடிக்கிறாங்க. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட, கூடா நட்பு கேடில் முடியுமாங்க. இப்போ பாரு உன் நட்பு என்ன எங்கே வந்து நிறுத்திருக்கு பாரு, இப்போ நீ விசாரணைக்கு வர சொல்லுதாங்க, நான் உனக்கு தங்க நடனத்து நட நடனப்பள்ளி நடத்துறதுக்கு இப்போ இடமும் தந்து இப்போ நான் கேஸும் களையணுமா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாளைக்கு மனோஜ் தெரிஞ்ச வக்கீல் வரேன்னு இருக்காங்க, பார்த்துக்கலாம் அப்படி இப்படிங்கிறாங்க. காலையில் விடியுது. மனோஜ் ஒரு வக்கீலை இது பண்ணுறாங்க. பண்ணிட்டு நேராக போகிறாங்க. போகும்போது சொல்கிறாங்க, நடத்துனது எல்லா வகையிலையும் தவறு இருக்குது உங்கள் மேலே, அதனால் வந்து நாங்கள் நடனப்பள்ளியை சீல் வைக்க போகிறோம், அதுபோக வந்து நீங்கள் வந்து திறக்கணும் அப்படின்னா சட்டப்படி எதிர்கொள்ளுங்க, அதுபோக நான் உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா பார்வதி ரொம்பவே அலறாங்க. சார் நல்லா இருப்பீங்க, சீல் எதுவும் வச்சிடாதாங்க, வச்சு போயிடாதாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைம்மா அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அங்கே சீல் வச்சிடுறாங்க. சீலை வச்சு பார்வதி வழி அனுப்பிடுறாங்க. இங்கே பார்வதி ரொம்பவே ஒரு மாதிரி நிற்கிறாங்க. அப்போ பா விஜயாட்ட சொல்கிறாங்க, விஜயா அவங்க ரொம்ப சந்தோஷமாக எனக்கு இருந்தது இந்த வீடு மட்டும்தான், நான் படித்து படித்து சொன்னேன் கவனமாக இரு கவனமாக இருன்னு சொல்லிட்டு கவனத்தை கெடுத்துட்டியா அப்படிங்கிறாங்க.
யார் இது இப்படி செஞ்சிருப்பா விஜயா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வீட்டில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க பார்வதியும் விஜயாவும். அப்போது விஜயா கேட்குறாங்க, சுதிமாங்க வாமா அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ யாரும்மா அனுப்பியிருப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்ச ஆள்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் ஃபார்வர்ட் பண்ணீங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனோஜ் விஜயா போய் கேட்குறாங்க. என்னை ஃபார்வர்ட் பண்ண சொன்னது திலீபன் தான், அதான் ஃபார்வர்ட் பண்ண சொன்னால் நான் ப நாங்கள் வந்து நடனம் கற்றுக்கிற பள்ளியில் எந்த அடிப்படை வசதியும் இல்லைன்னு சொன்னால் நான் ஃபார்வர்ட் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. திலீபனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம் என்னையும் ரதியும் பிரிக்க நினச்சிங்க, உங்கள் நடன பள்ளியை சீல் வைக்கிறதுக்கு ஆளாயிட்டேனா அப்படிங்கிறாங்க. இதான் மேடம் உங்களுக்கும் உங்கள் மருமக மீனாவுக்கும் நான் கற்று தந்த பாடம், சூப்பராக இருக்கா மேடம், ஃபோனை வைங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இங்கே பார்வதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உன்னால் என் வீடு போச்சு விஜயா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.